Milky Mist paneer, high protein paneer.
மதம் இல்லாமல் ஒருவன் வாழலாம். எனக்கு மதம் இல்லை, நீங்க இந்துன்னு என்ன சொல்லி வச்சிருக்கீங்க, நான் இல்லை. மதம் இல்லாமல் நான் வாழலாம், சாதி இல்லாமல் வாழலாம், வாழ வேண்டும். மொழி இல்லாமல் எவனாலும் வாழ முடியாது, வாழ்ந்தால் அவன் மனிதன் அல்ல. நாடாளுமன்றம் என்ன விரும்பியதோ, என்ன கருதியதோ, என்ன ஒப்புக்கொண்டதோ அதை அதே நாடாளுமன்றத்தின் மூலமாக எடுக்கின்ற வித்தையை இந்த காவி கும்பல் செய்து கொண்டிருக்கிறது என்றால் நாடாளுமன்றத்தை இவர்கள் எவ்வளவு கொச்சைப்படுத்துகிறார் என்பதை இந்தியா புரிந்து கொள்ள வேண்டும்.
தமிழக மக்கள் விரும்பும் தங்கமயில் இப்போது டி நகரில் Thangamayil Jewlry.
கர்ப்பப்பை எடு, கர்ப்பப்பை என்ன, கர்ப்ப கர்ப்பப்பையை ஏன் எடுக்க சொன்னார்? கர்ப்பப்பையை எடுக்கணும்னு சொன்ன பெரியார் ஏன் சீர்திருத்தத்தை நடத்தி வைத்தார்? இந்த மதத்தின் பெயரால் தான் அரசியல் சட்டத்தை சிதைப்பீர்கள், இந்த மதத்தின் பெயரால் தான் உச்ச நீதிமன்றம், எலெக்ஷன் கமிஷன், சட்டசபை, பார்லிமெண்ட் எல்லா நிறுவனங்களையும் தொலைப்பீர்கள் என்றால் அந்த மதத்தை நாங்கள் மறுவாசிப்பு செய்வதற்கோ மீள்பார்வை செய்வதற்கோ என்ன பிரச்சனை? இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை சிதைத்து, ஒற்றுமையை சிதைத்து, எப்ப பார்த்தாலும் ஒரு பதஷ்டம். இப்ப நீ சொன்னீங்களே, அங்க ஆரம்பிச்சாங்க, அயோத்தியில ஆரம்பிச்சாங்க, அயோத்தியில ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒவ்வொரு இடமா வந்துட்டு இருக்காங்களே.
Exclusive அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள Minnambalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
மதம் இல்லாமல் ஒருவன் வாழலாம். எனக்கு மதம் இல்லை, நீங்க இந்துன்னு என்ன சொல்லி வச்சிருக்கீங்க, நான் இல்லை. மதம் இல்லாமல் நான் வாழலாம், சாதி இல்லாமல் வாழலாம், வாழ வேண்டும். மொழி இல்லாமல் எவனாலும் வாழ முடியாது, வாழ்ந்தால் அவன் மனிதன் அல்ல. அப்போ எனக்கு என்ன அடிப்படை உரிமையோ, நான் யார் என்பதை தீர்மானிக்கிறதோ அந்த மொழிதான் பிரிக்கிறது, மதம் சேர்க்கிறது என்றால் சொல்ற எவ்வளவு பெரிய முட்டாள் இருக்கணும். ஆனா அவர் பிரதமரா இருக்காங்கிறது தான் பிரச்சனை. நான் ஒன்னும் ஆவேசமெல்லாம் பேசல, உண்மையை தான் சொல்றேன். பீட்டர் என்ன, நான் ஏதோ நான் சிக்கிக்கிற மாதிரி பாக்குறாரு அவரு. இப்படி இப்படி ஒரு அசாதாரணமான சூழ்நிலை தான் வக்ஃப் சட்டம் வருது. இந்த சட்டத்தை போய் பார்த்தா, நான் ஒரு ட்ரையல் கோர்ட் லாயர். இந்த ட்ரையல் கோர்ட் லாயருக்கு சில விசேஷ குணங்கள்லாம் இருக்கும். நீங்க வந்து கான்ஸ்டிடியூஷன் லாயருக்கு வந்து இன்டர்பிரேஷன் ரெண்டு மூணு மணி நேரம் டா டூன்னு அடிச்சு விட்டா போதும். ஆனா அந்த ட்ரையல் கோர்ட் லாயர் வந்து இப்ப எனக்கு வந்து நூத்தி முப்பத்தஞ்சு விட்னஸ். இந்த நூத்தி முப்பத்தஞ்சாவது விட்னஸ், நூத்தி முப்பத்தஞ்சாவது சாட்சி, எட்டாவது சாட்சியை எந்த இடத்துல முரண்படுறான், கான்ட்ரடிக்ஷன்ஸ். இருபத்தி ஆறாவது சாட்சி ஏழாவது சாட்சி சொன்னதை எப்படி மறுத்திருக்கிறான், இவ்வளவையும் நுணுக்கமா கொண்டு வந்து ஜட்ஜி முன்னாடி வைக்கணும். அதான் ட்ரையல் கோர்ட்டோட வேலை. அந்த மாதிரி இந்த வக்ஃபுல போய் அஞ்சு ஆறு சிட்டிங் மூணு மாசம் ஆயிடுச்சு. இது என்னதான்டா திருத்தம் கண்டுபிடிக்க முடியல. கடைசியில பார்த்தா ஒண்ணும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வக்ஃப் போர்டு சட்டம் அமலுக்கு வருகிறது. இஸ்லாமியர்களை காப்பாற்றுவதற்கு, இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை காப்பாற்றுவதற்கு, அவர்களுக்கு இருக்கிற உரிமையை காப்பாற்றுவதற்கு. அதுல வெவ்வேறு சொத்துக்கள்லாம் இருக்கு. பாகிஸ்தான் போகும்போதெல்லாம் விற்க முடியாது, ஆவணங்கள் இல்லை, அழிச்சிட்டாங்க, எரிஞ்சு போச்சு, கலவரம். எனக்கு இங்க வந்து நாலு ஏக்கர் நிலம் இருக்கு டெல்லியில, நான் பாகிஸ்தானுக்கு போறேன், இங்க இருக்க விரும்பல.
இந்த சொத்துக்களை எல்லாம் அல்லாஹ்வுக்கு கொடுத்து விட்டேன், அதான் வக்ஃப். அப்புறம் சில பேர் எழுதி வச்சுட்டு போயிருப்பாங்க, ஆவணங்கள் இருக்காது, ஆவணங்கள் என்னன்னே தெரியாது, யூசேஜ், வக்ஃப் அண்டர் யூசேஜ். இப்படி மூன்று நான்கு பிரிவுகளில் எந்த தொந்தரவும் இல்லாமல் there is no claim at all over the property. It has been treated as a waqf. Whether they are having document or not, it's altogether different. Notwithstanding the title, so many places were treated as waqf and used by waqf by the Muslims. உனக்கு என்ன பிரச்சனை இல்ல? உனக்கு என்ன பிரச்சனை இல்ல? இதை பாதுகாப்பதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல நரசிம்மராவ் அவர்கள் சட்டத்துல வந்து செம்மைப்படுத்தினார். இந்த வக்ஃப் பை யூசேஜ். அவனுக்கு டாக்குமெண்ட் இருக்குன்னு அவசியம் இல்ல, அவன் பொருள் இல்ல, பக்கத்துல இந்து கேட்கல இல்ல, கிறிஸ்டின் கேட்கல இல்ல, அவன் தான் நார்மலா வச்சிருக்கான், டிக்ளேர் is வக்ஃப். அது அவனுக்கு பாதுகாப்பு. இந்த மாதிரி பல பாதுகாப்பு. ஒரு சொத்து வந்து வக்ஃப் ப்ராப்பர்ட்டி இல்லையாங்கிறதுக்கு யார் முடிவு பண்ணும்? ஐம்பத்தி நாலு சட்டத்துல குழப்பமா இருந்தது. கலெக்டரை விட்டா இந்துவா இருந்தா சரியா இல்ல, கலெக்டர் இல்லைன்னா இன்னொரு போட முடியல. அதற்காக திருத்தம் கொண்டு வந்தார்கள். சர்வேயர், வக்ஃப் சர்வேயர்னு. அந்த சர்வேயருக்கு சிவில் கோர்ட் அதிகாரம் எல்லாம் கொடுத்தாங்க. அவர் வந்து எந்த சாட்சியத்தையும் கூப்பிடலாம், ஆவணங்களை பரிசீலிக்கலாம். அவர் கொடுக்கிற judgment it is almost district municipal court. அப்புறம் அப்பீல், அப்புறம் ட்ரிபுனல், இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதுலயும் சில குறைபாடுகள் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதிமூணுல டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் சோனியா காந்தி இருக்கிற போது அதை மீண்டும் செப்பனிட்டார்கள். ஏறத்தாழ ஒரு அறுபது எழுபது அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. எல்லாம் ஒன்றும் படிச்சு பார்த்தா ஒன்றும் புரியல. ஒரு ரெண்டு மாசம் ஆச்சு ட்ரையல் கோர்ட்ல ஆயிரு எனக்கு. திடீர்னு ஒரு நாள் பன்னெண்டு மணிக்கு எடுத்து படிச்சு பார்க்கறேன், இரவு குளூரா இருக்கேன்னு தூக்கம் வரலையேன்ட்டு. வேற ஒண்ணும் இல்லை இந்த அமெண்ட்மெண்ட். தொண்ணூத்தஞ்சுல என்ன கொண்டு வந்தாரோ நரசிம்மராவ், எப்பவுமே சட்டம் வந்து அமெண்ட்மெண்ட் வந்து டுவர்ட்ஸ் ப்ராஸ்பெக்டிவ், என்னென்னலாம் குறைபாடுகள் இருக்கிறதோ அதையெல்லாம் சரி செஞ்சு முன்னேறணும், அதான் அமெண்ட்மெண்ட். முன்னேறிட்டார் தொண்ணூத்தஞ்சுல. அதுவும் பத்து நாள் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இன்னும் முன்னேறிட்டாங்க. இதெல்லாம் ஒண்ணும் நரசிம்மராவ் சோனியா காந்தி தனியா பண்ணிடல. The entire amendment was placed before the parliament. It was discussed at length and ultimately it was passed in democratic manner. தொண்ணூத்தி அஞ்சுல கொண்டு வராங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு it was deliberated. அப்பவும் இந்துக்கள் இருந்திருக்கீங்க, அப்பவும் ஆர்எஸ்எஸ் இருந்திருக்கீங்க, காங்கிரஸ் கூட ஆர்எஸ்எஸ் இருந்திருப்பான்ல, எல்லாம் பேசியிருக்கிறாங்க. காங்கிரஸ்குள்ளதான் அதிக ஆர்எஸ்எஸ் இருந்தாங்க. அதான உண்மை, அதான உண்மை. அப்போ இவ்வளவு விவாதித்ததற்கு பிறகு ஒரு சட்டம் வருகிறது. திடீர்னு எனக்கு எல்லாம் எடுத்து பார்த்து நான் ஒரு பச்சை இங்கு சிவப்பு இங்கு பிளாக் எல்லாம் எடுத்து இதை ஏன்டா கொண்டு வந்தான், இதை ஏன்டா கொண்டு வந்து பார்த்தா திடீர்னு புத்தருக்கு ஞானோதயம் வந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சது ஒண்ணும் இல்லை அந்த அமெண்ட்மெண்ட். இப்ப இருக்கிற திருத்த சட்டம் என்பது தொண்ணூத்தஞ்சுல நரசிம்மராவ் கொண்டு வந்ததையும் ரெண்டாயிரத்தி பதினொன்று மன்மோகன் கொண்டு வந்ததையும் எடுத்து விட்டால் இந்த சட்டம் போலதான். இந்த அயோக்கியத்தனத்தை எங்கேயாவது நடத்துவாங்களா? நாடாளுமன்றம் என்ன விரும்பியதோ, என்ன கருதியதோ, என்ன ஒப்புக்கொண்டதோ அதை அதே நாடாளுமன்றத்தின் மூலமாக எடுக்கின்ற வித்தையை இந்த காவி கும்பல் செய்து கொண்டிருக்கிறது என்றால் நாடாளுமன்றத்தை இவர்கள் எவ்வளவு கொச்சைப்படுத்துகிறார் என்பதை இந்தியா புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ எந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து suppose to be preserve our rights, that institution is being used to de-establish and destroy our rights.
எந்த நாடாளுமன்றம் இருந்தால் எங்களுக்கு உரிமை பாதுகாக்கப்படும் நம்பினோமோ அதே நாடாளுமன்றத்தை வைத்து அந்த உரிமைகளை தூக்கி எறிகிற வேலையை அவர் பார்க்கிறாங்க. அதை விட கொடுமை, நீங்க தன் இந்தியா ஃபுல்லா போயிட்டு வந்தோம், இந்தியா ஃபுல்லா போயிட்டு வந்தோம். இந்த வக்ஃப் திருத்த சட்டத்தை எதிர்த்தவர்கள் வெறும் ஐந்து சதவீதம் கூட இருக்க மாட்டாங்க. ஐந்து சதவீதம் கூட இல்ல. வந்தவர்கள் எல்லாம் ஆர் எஸ் எஸ். அதுல ஒரு ஸ்லைடு போட்டு காமிச்சாங்க, பிரசன்டேஷன் கொடுப்பாங்க எல்லாம். இப்ப அவங்களுக்கு பெரிய சிம்ம சொப்பனமா நாங்க தான். நீங்க நீங்க வந்து எழுபது லட்சம் எண்பது லட்சம் எல்லாம் கொடுத்து சீனியர் கவுன்சில் அப்பாயின்ட் பண்ணாங்க. சீனியர் கவுன்சில் வந்து அப்படியே பேசுவாங்க பம்பாஸ்டிக் லாங்குவேஜ்ல. எல்லாம் கேட்டுட்டு ஒன்னொரு கேள்வியை கேட்டோம்னா தடுமாறிட்டு எந்திரிச்சு போயிடுவான். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல சர்வே கமிஷனருக்கு தெரியாமல், அரசாங்கத்துக்கு தெரியாமல் சில வக்ஃப் ப்ராப்பர்ட்டி சில பேர்த்தினுடைய கை கையில இருக்கு, அது உள்ளபடி வக்ஃப் ப்ராப்பர்ட்டி. ஆனா சர்வே கமிஷன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறார், எடுக்காம பாத்துக்கிறாங்க, கலெக்டர் எடுக்காம பாத்துக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு அனுபவம் வக்ஃப் போர்டுக்கு அரசாங்கத்துக்கு வருது. இப்ப போலீஸ்காரர் தான் கொலையை கண்டுபிடிக்கணும், அவர் பார்க்கல, ஊர்ல இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறான். ஒரு புது மெக்கானிசம் தேவைன்னு நினைப்போம்ல, அது மாதிரி கலெக்டர் நடவடிக்கை எடுக்கல, survey commissioner contemplated in the Waqf Act did not act it, then what will be the consequences? If the board come to a conclusion or reliably learned it is a Waqf property, what type of remedy is there? அப்ப அதுக்கு ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வர்றாங்க காங்கிரஸ் பீரியட்ல. என்ன பண்றாங்கன்னா, சர்வே கமிஷனர் கொண்டு வரலாம்னு பரவாயில்ல, if the Waqf board reliably learned it is a Waqf property, then powers can be invoked under this act as if he is a survey commissioner. Survey கமிஷனருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறதோ அந்த அதிகாரத்தை வக்ஃப் போர்டு பயன்படுத்தலாம். அப்ப சர்வே கமிஷனர் தப்பு பண்ணாலும் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தப்பு பண்ணாலும் அங்கே உட்கார்ந்திருக்கிற இந்துக்களாக இருந்தால் இஸ்லாமியர்களுடைய சொத்து வரும் என்று தெரிந்தால் அந்த போர்டே விசாரித்து அவரே சர்வே கமிஷனர் ஆகி அதை வக்ஃப் போர்டை டிக்ளேர் பண்ணலாம். இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது இருக்கு, அது ட்ரிபுனல் இருக்கு, எல்லாமே இருக்கு. இந்த இந்த பிரிவுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏனென்றால் எங்கெங்கெல்லாம் வக்ஃப் போர்டு வக்ஃப் ப்ராப்பர்ட்டி விடுபட்டு போயிருக்கோ அங்கெல்லாம் ஏறத்தாழ ஆயிரக்கணக்கான ஆயிரம் ஆயிரக்கணக்கான சொத்துக்கள், எண்ணிக்கையான சொத்துக்களை வக்ஃப் போர்டு கடந்த காலத்தில் கண்டுபிடித்திருக்கிறது. அந்த இடத்தை வைத்திருந்தவர்களெல்லாம் இந்துக்கள். இப்போ நீ செஞ்சது தப்புன்னு சொல்ல முடியல, அதுக்கு பதிலா நீ செஞ்சதுக்கு காரணமா இருந்தாலும் செக்ஷன் ஃபார்ட்டி அதை எடுத்துட்டோம். புரிஞ்சதா? மாட்டுக்கு கொம்பு இருந்தா தானே முட்டும், கொம்பை எடுத்துடுறோம். கால் இருந்தா தானே உதைக்கும், காலையை கட் பண்ணிடுறோம். இப்படி ஒரு அயோக்கியத்தனம். அப்புறம் சர்வே கமிஷனர் இருந்தார்ல, அவர் independent officer appointed under this act, our independent officer. இப்ப அதை எடுத்துட்டு மாவட்ட ஆட்சியர் அங்க இருக்காரு. நான் என்ன கேக்குறேன், the dispute between the government and the Waqf board. ஒரு கேஸ்ல அரசாங்கத்துக்கு வக்ஃப் போர்டுக்கு பிரச்சனை வருது, முடிவு பண்ண வேண்டிய ஒரு கலெக்டர். நீங்க வக்கீல் யாராச்சும் வந்தா தெரியும், நேச்சுரல் ஜஸ்டிஸ்ல வந்து ஒரு முக்கியமானது வந்து no one can be judge for his own cause. நான் சம்பந்தப்பட்ட வழக்கிற்கு நான் நான் நானே நீதிபதியா இருக்க முடியாது. கலெக்டர் தான் ரெவன்யூ ஹெட், அரசாங்கத்துக்கும் வக்ஃப் போர்டுக்கும் பிரச்சனை, இது அரசாங்க சொத்தா வக்ஃப் போர்டு பிரச்சனைன்னு. அதுக்கு வந்து இவரே கலெக்டர் இருந்துக்குவாரா? உன் கலெக்டர் இருந்துக்குவாரா? உன் கலெக்டர் ஒரு ஃபோன் வந்தா பத்தாதா? இது எப்படி முடியும்னு ஜட்ஜுக்கே ஃபோன் போகுது. இதை நான் கேட்டோம், no one can be judge for own cause, how it is possible? அதை நான் நேராவே கேட்டேன். See, you you are going to enact this law in this parliament. அஞ்சு கிலோமீட்டர்ல சுப்ரீம் கோர்ட் இருக்கு, அங்க அது ஸ்டக் டவுன் ஆயிடும்னு. அதுக்கு ஒருத்தர் சொல்றான், அதையும் நாங்க பாத்துக்கிறோங்கிறான். ஜேபிசி இல்லை, ஆஃப் the record இல்லை, நிக்காதியா, அதை விடுங்க ராஜா, நாங்க பாத்துக்கிறோம். இப்போ தி கம்ப்ளீட் லாலெஸ்னஸ் கான்ஸ்டிடியூஷன் இருக்கானே தெரியல. இதுக்கெல்லாம் என்னதான் நான் பெரும்பான்மைங்க ஒரே காரணத்துக்காகவா? அதனாலதான் இப்ப நான் கூட மருதன்ட்ட பேசிட்டு இருந்தேன், அண்ணா வழி கலைஞர் வழியெல்லாம் போய் பெரியார் வழி தான் எடுக்கணுமோ? கர்ப்பப்பை எடுக்க, கர்ப்பப்பை என்ன கர்ப்ப கர்ப்பப்பையை ஏன் எடுக்க சொன்னார்? கர்ப்பப்பையை எடுக்கணும்னு சொன்ன பெரியார் ஏன் சீர்திருத்தத்தை நடத்தி வைத்தார்? அந்த சீர்திருத்தத்துல குழந்தை பிறந்தா அந்த பெண் பிள்ளைக்கு ஏன் ரஷ்யான் பேர் வச்சார்? பையன் பிறந்தா அவனுக்கு சிதம்பரம் பேர் வச்சார். என்னங்க ஏன் ரஷ்யான் பேர் வைக்கிறீங்களே? ஏன்னா சிதம்பரம் பேர் வைக்கிறோம், ரஷ்யான் வைக்க கூடாது. அப்ப கர்ப்பப்பை எடுக்கணும்னு சொன்ன கர்ப்பப்பை எடுக்கவா? இந்த கர்ப்பப்பை இருக்கிற காரணத்தினால் உன்னை அடிமையாக்குகிறான், பிள்ளை பேக்கிற மிஷின் ஆக்குறான், அதனால எடுனாரு. அப்புறம் அடுத்த நாள் கல்யாணத்துக்கு போனார். சொல்றதுக்கான இப்ப அதனாலதான் சொல்றேன். இப்ப நான் என்ன கேட்கிறேன், those are not Indians அப்படின்னு சொல்ல முடியாது. Those are not Muslims, those are not Christians, those are not those those they're Hindus. இப்ப நான் இந்து தானே, எனக்கு என்ன அடையாளம்? நான் கிறிஸ்தவன் அல்ல விட்டுரு, நான் முஸ்லீம் அல்ல விட்டுரு, அதனால் நான் இந்து. இந்த அடையாளம் எனக்கு வேணான்ற, நான் யாருன்னு சொல்லு. எது கோழி இல்லையோ, எது கொக்கு இல்லையோ, எது குதிரை இல்லையோ, அதெல்லாம் ஆடுன்னா நான் நியாயமா? ஏன் ஆடுன்னா என்னன்னு சொல்ற? இந்த வரையறையை நான் எங்கேயுமே பார்க்கல. இப்ப பீட்டர், நான் வந்து தனிப்பட்ட முறையில சொல்றேன், திமுக துணை கோசம் வேணாம், நான் தனிப்பட்ட முறையில சொல்றேன். இப்ப இங்க நடக்கிற இந்த அயோக்கியத்தனத்தெல்லாம் பார்த்தா the only remedy is we have to declare we are not Hindus. நான் சைவனா இருந்துட்டு போறேன் சார், நாம நடக்க கடவுள் நம்ம ஏன் ஏன் நம்பிக்கை உங்களுக்கு திணிக்கல. தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றினாங்க. வச்சுக்கோங்க, எங்க ஊர்ல சிவன், உங்க ஊர்ல அல்லா, உங்க ஊர்ல இயேசுநாதர். சைவம் இருக்கட்டும், திருமால் வழிபாடு இருந்த வைணவம் கூட இருக்கட்டும், முருக வழிபாடு கௌமாரம் கூட இருக்கட்டும், விநாயகருக்கு உன்ன காணபத்தியம் இருக்கட்டும், இந்த எல்லா மதத்தையும் சேர்த்து ஒன்னாக்குனவர் தானே சங்கராச்சாரியார், சன்மத ஸ்தாபகர். அயோக்கியதானத்துக்கு பேரு சங்கராச்சாரி. எல்லாம் ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, பன்னிக்கறி, பாம்பு கறி, இது எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒன்னா போட்டு குட் நான் வெஜிடேரியன் லேபிள் போட்டா நான் என்ன கேட்கறேன், நீங்க வந்து இந்த எல்லா மத இந்த அந்த இந்த சன்மத ஸ்தாபகர் இருக்கார்ல, எல்லா மதத்தையும் ஒன்னாக்கணும் இருக்கார்ல, நான் விட்டு ஒரே ஒரு கேள்வி கேட்கறேன். நாங்கெல்லாம் ரொம்ப ஒற்றுமையா இருக்க விரும்புறோம், உங்களோட ஒற்றுமையா இருக்க விரும்புறோம். ஒண்ணும் இல்ல, ஸ்ரீரங்கத்தில் இருக்க ஜிஆர் கொண்டு போய் திருவானைக்கோயில் சிவன் கோயில போடு, சிவங்க சிவ சிவன் கோயில படைக்கிறார்ல சிவாச்சாரி, அவரை கொண்டு வந்து ஸ்ரீரங்கத்துல போடு. ஒத்துக்குவீங்களா? ஒத்துக்குவீங்களா? ஒத்துக்க மாட்டீங்கல்ல?
அப்ப நான் அதனால சொல்றேன், இந்த மதத்தின் பெயரால் தான் சிறுபான்மை மக்களை ஒடுக்குவீர்கள், இந்த மதத்தின் பெயரால் தான் தாழ்த்தப்பட்ட மக்களை ஒடுக்குவீர்கள், இந்த மதத்தின் பெயர் தான் தமிழை நீங்கள் வளைப்பீர்கள், இந்த மதத்தின் பெயர் தான் ஒரே நாடு ஒரே பண்பாடு என்று கொண்டு வருவதற்கு நீங்கள் முயற்சிப்பீர்கள், இந்த மதத்தின் பெயரால் தான் அரசியல் சட்டத்தை சிதைப்பீர்கள், இந்த மதத்தின் பெயரால் தான் உச்ச நீதிமன்றம், எலெக்ஷன் கமிஷன், சட்டசபை, பார்லிமெண்ட் எல்லா நிறுவனங்களையும் தொலைப்பீர்கள் என்றால் அந்த மதத்தை நாங்கள் மறுவாசிப்பு செய்வதற்கோ மீள்பார்வை செய்வதற்கோ என்ன பிரச்சனை? That does not mean we are anti God. கடவுள் எதிர்ப்புகள்லாம் விட்டுருங்க. ஆனால் இந்த மதத்துல இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு இன்னமும் தாழ்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவனா இருக்கான், பிற்படுத்த பிற்படுத்தவனா இருக்கான். அதை விட நீங்க இந்த மதத்துல அம்பேத்கர் கரெக்டா சொன்னார், Hinduism is nothing but Hindu religion is nothing but assortment of caste. சாதிகளின் தொகுப்பு தான் இந்து மதம்னாரு. நீங்க ஏன் நீங்க பீட்டர் தெரிஞ்சிருக்க அவரெல்லாம் அவர் கிறிஸ்டின்களால பயப்படுறாரு. நீங்க ஆன்டி நீங்க மதம் மாற தடை சட்டம் போடுறீங்கல்ல, ஏன் போடுறீங்க? மதம் மாறுவதை தடை சட்டம் போடுறீங்கல்ல, ஏன் போடுறீங்க? ஒரு இந்து கிறிஸ்தவனா மாறிடக்கூடாது, அதானே? ஒரு இந்து முஸ்லீமா மாறிடக்கூடாது. நான் கேட்கிறேன், ஏன் ஒரு ஒரு இந்து ஒரு ஒரு கிறிஸ்டின் ஒரு முஸ்லீம் இந்து மதத்தை ஏன் நீ மாத்த மாட்டேங்கிறீங்க? மாத்த முடியுமா உன்னால? எந்த ஜாதியில வைப்ப? ஒரு இஸ்லாமியன் இந்து மதம் நான் கூட்டு வரேன் ஒரு ஆளை, எனக்கு வேண்டிய ஒரு இஸ்லாம் நண்பர் இருக்கான், அவனை கூட்டிட்டு வந்து பயங்கரமா சொல்ல சொல்றேன், எனக்கு இந்து மதம் பிடிக்கிறது, இந்த பண்பாடெல்லாம் எனக்கு பிடிக்குது, என்னை இந்து மதத்தில் சேர்த்துக்க சொல்லனா அவனை படையாச்சல் வைப்பியா, பறையன்ல வைப்பியா, தேவர்ல வைப்பியா, நாடார்ல வைப்பியா? உன்னால வைக்க முடியாது. உன்னால இழுத்துக்க முடியாதனால தான் இன்னொருத்தன் போகாம பாத்துக்கிற. அப்ப இப்படி ஒரு விசித்திரமான மதத்தை வைத்துக் கொண்டு இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை சிதைத்து, ஒற்றுமையை சிதைத்து, எப்ப பார்த்தாலும் ஒரு பதஷ்டம். இப்ப நீ சொன்னீங்களே, அங்க ஆரம்பிச்சாங்க, அயோத்தியில ஆரம்பிச்சாங்க, அயோத்தியில ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒவ்வொரு இடமா வந்துட்டு இருக்காங்களே. நம்ம இன்னமும் சொல்லிட்டு கூடாது தமிழ்நாடு சேஃபா இருக்கு, தமிழ்நாடு சேஃபா இருக்குன்னு. இப்படியே சொன்னா தமிழ்நாடு சேஃபா இருக்காது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா வருவாங்க. ஏன்னா அவங்க இப்பெல்லாம் ஆள் பிடிக்கிறது வந்து முன்னாடிலாம் வந்து நம்ம ஏமாந்தோம், ஆளெல்லாம் அக்ரஹாரத்துல தான் பிடிப்பான்னு. ஆஹ் இப்பெல்லாம் நாடார் தெருவிலே பிடிக்கிறான், செட்டியார் தெருவில் பிடிக்கிறான், பரத்தெருவில் பிடிக்கிறான், பள்ளத்தெருவில் பிடிக்கிறான். புள்ளை பிடிக்கிற வேலையை இந்து இந்து இந்துத்துவாதிகள் பிடிக்கிறான். இல்ல இப்ப நாடாளுமன்றத்துல இல்ல, நாடாளுமன்றத்துல ஒரு முஸ்லீம் கூட இல்ல, இப்ப இல்ல. எனவே இது சிரிப்புக்காக அல்ல. We are at cross road. இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்திற்கு ஆபத்து, மத நல்லிணத்திற்கு ஆபத்து. பெரியாரும் அம்பேத்கரும் இன்றைக்கு தேவைப்படுகிறார்கள். ஆனால் எத்தனை பேரால கொண்டு போக முடியும்னு தெரியல. உத்தரப்பிரதேசத்துல இல்ல, மத்திய பிரதேசத்துல இல்ல, தமிழ்நாட்டு மட்டும்தான் அந்த குரலாவது ஒலித்துக் கொண்டிருக்கிறது. Voice of Tamil Nadu should go the voice of India. அந்த இடத்தை நோக்கி நாம் நகர்வதற்கு உறுதி எடுத்துக் கொள்கிற நாளாக இந்த நாள் இருக்க வேண்டும். உள்ளபடியே நான் பணிந்து வணங்கி இந்த பிள்ளைகள்லாம் பாராட்டுறேன். இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு சின்ன பிள்ளைங்க நீங்கெல்லாம். இந்த முயற்சியை எடுத்த உங்களை வயது பார்க்காமல் குனிந்து வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி, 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 வணக்கம்.
Milky Mist paneer, high protein paneer. தமிழக மக்கள் விரும்பும் தங்கமயில் இப்போது டி நகரில் Thangamayil jewellery.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.